வடக்கு கடற்தொழிலாளர்களை இந்தியாவோடு மோத விட்டுவிட்டு இலங்கை அரசாங்கம் சீனாவோடு இணைந்து சீனாவிடம் உதவிகளை பெறுவதற்காக நீங்க வடக்கு கடற்தொழிலாளர்கள் பிரச்சினையிலே உண்மை நிலையை மறைக்கிறீர்கள். நாங்கள் இந்தியாவோடு பேச வேண்டும், இந்தியா எங்களுடைய தொப்புள் கொடி உறவு, சீனாவின் உதவியும் வேணாம், எங்களுக்கு சீனாவின் ஆதரவும் வேணாம். சீனாவை நீங்கள் கையுக்குள் வைத்துக் கொள்வதற்காகவா இந்தியாவோடு எங்களை மோதவிட்டு இந்தியாதான் பிரச்சனை என்று காட்டுவதற்காக இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கூட்டப்பட்டது என்ற கேள்வியை நான் கேட்கின்றேன். அத்தோடு இலங்கையினுடைய ஜனாதிபதியையும் சரி, இலங்கை கடற்படையும் கூட சிறு மீனவர்களை பாதிக்கின்றது. குறிப்பாக கடந்த ஒரு மாசமாக கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள உதவி பணிப்பாளர் சிபார்சிலே தடை செய்யப்பட்ட தொழில்முறை என்றதிலே குறிப்பிட்ட சில தொழில்முறைகளை சங்கங்களுக்கு அறிவித்துவிட்டு, ஆனால் சட்டவிரோத இழுவமடியும் வடமராட்சி கிழக்கு பகுதியிலே சுருக்கு வலையும் சட்டவிரோதமாக வெடியடிச்சு முறையற்ற விதத்திலே ஈடுபடுகிறார்கள். ஆனால் கடற்படை கூட போய் அந்த சிறு மீனவர்களை, பாரம்பரிய மீனவர்களுடைய வலைகளை மட்டும் ஏற்றி நடவடிக்கை எடுக்கிறது. கடற்படையும் வடக்கு கடற்தமிழர் வடக்கு கடற்தொழிலாளர்களை, பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்களை வஞ்சிக்கின்றது. நேற்று நேற்று முன்தினம் காரைநகர் பகுதியிலும் பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள் செய்த சட்டவிரோத வலையை பிடிக்க துணிவிருக்கிற இலங்கை கடற்படைக்கு ஏன் உள்ளூர் இழுவைப்படகை பிடிக்க முடியாது, சுருக்கு வலையை பிடிக்க முடியாது? அப்ப கடற்படையும் சிறு கடற்தொழிலாளர்களையும் பாரம்பரிய கடற்தொழிலாளர்களையும் வஞ்சிக்கின்றது என்பதை இந்த உதாரணமாக காட்டுகின்றது. கடற்படை சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் அத்தனை சட்டத்தையும் நடைமுறைப்படுத்த வேண்டும். ஏன் உள்ளூர் இழுவைப்படகை கைது செய்வதற்கு இந்த கடற்படைக்கு சட்டம் இல்லையா, அல்லது ஆளுமை இல்லையா, அல்லது அவர்களோடு மோதினால் அவர்கள் கடற்படைக்கு எதிராக வருவார்கள், சிறு கடற்தொழிலாளர்கள் என்றால் அடிமையா நினைக்கலாம் என்று இலங்கை கடற்படை நிற்கின்றதா என்று கடற்படையை கேட்கின்றோம். கடற்படையை நீங்கள் மக்களுக்கு அல்லது சட்டத்தை சரியான முறையிலே நடைமுறைப்படுத்துங்கள். சிறு மீனவருக்கு ஒரு சட்டம், முதலாளி வர்க்கத்துக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் ஒரு சட்டமாகத்தான் இந்த கடற்படை செய்கின்றது.